கொள்ளையடிக்கிறவன்லாம் ஒன்னா சேர்ந்தா நல்லவன் நாம எங்க போ யோசிச்சு பாருங்க. கொள்ளையடிக்கிறவன்லாம் ஒன்னா சேர்ந்தா நல்லவன் நாம எங்க போ யோசிச்சு பாருங்க. சாமானிய மனிதன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் நம்முடைய வாக்கு மட்டும்தான். அதை போடும் பொழுது ஒரு நிமிஷம் யோசிச்சு வேற எதுக்குமே நம்முடைய மனதை பறிகொடுக்காமல் நேர்மையாக வாக்கை செலுத்தினாலே இந்த ஜனநாயகம் உருப்பட்டு விடும். கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு, சொத்துக்கள் கொள்ளை, கோவில் பராமரிப்பு குறித்த வழிகாட்டு நெறிமுறை உள்ளிட்ட நீதிமன்றத்தின் எந்த தீர்ப்புகளையும் அறநிலைத்துறை மதிக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி
புதுச்சேரியில் கோயில் நிலத்தை திரும்ப ஒப்படைக்க பாஜக எம்எல்ஏக்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், இந்த வழக்கு குறித்த முழு விவரங்களை நீங்க சொல்லலாம்.
புதுச்சேரியில பிரசித்தி பெற்ற காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அறுபத்தி நான்காயிரம் சதுர அடி நிலத்தை வந்து போலி பத்திரம் தயாரித்து தனியார் நிறுவனத்திடம் விற்கப்பட்டுள்ளதாக கூறி இது சம்பந்தமான அந்த விற்பனை பத்திரத்தை ரத்து செய்யக்கோரி சென்னை சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த கோவில் நிர்வாகம் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தது. அந்த வழக்குல வந்து இந்த நில அபகரிப்புல பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் தற்போதைய பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், அவருடைய மகன் விவிலியன் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோருக்கு தொடர்பு உள்ளதாகவும் அந்த மனுவில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் வந்து கோவில் சொத்து தனியாருக்கு விற்கப்படுவதில் அரசு ஊழியர்களுக்கு தொடர்பு இருப்பது குறித்து அதிர்ச்சி தெரிவித்திருக்கிறார். குறிப்பா அந்த குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்ட நீதிபதி புதுச்சேரி அரசு தரப்பில் உறுதியளிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி விசாரணையை வந்து தொடர வேண்டும் என்று அவர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் வந்து அந்த மக்கள் பிரதிநிதிகளாக உள்ள இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து இது போன்ற குற்றங்களில் ஈடுபடுவதை சகித்துக் கொள்ள முடியாது என தெரிவித்த நீதிபதி வந்து பொது சொத்தான அந்த கோவில் சொத்தை பாதுகாக்க வேண்டியது சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை கூட என்பதனால உடனடியாக கோவில் நிர்வாகத்திடம் அந்த இடத்தை ஒப்படைக்க வேண்டும் என்றும் சிபிசிஐடி விசாரணை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார். மனு மீதான விசாரணை வந்து ஆறு வார காலத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
அண்மை செய்தி. நயினார் நாகேந்திரன் மகன் பாலாஜியின் ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான பத்திரப்பதிவானது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது. நூறு கோடி மதிப்பிலான நிலத்தை மோசடியாக பத்திரப்பதிவு செய்துள்ளதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரனின் மகன் ஸ்ரீ நயினார் பாலாஜி மீது அறப்போர் இயக்கம் பரபரப்பு குற்றம் சாட்டிய நிலையில் மோசடியாக பதிவு செய்துள்ளதாக கூறி அந்த பத்திரப்பதிவை தற்போது மண்டல துணை பத்திரப்பதிவு துறை தலைவர் அதிரடியாக ரத்து செய்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மோசடியாக பத்திரப்பதிவு செய்ததாக கூறி அந்த பத்திரப்பதிவை மண்டல துணை பத்திரப்பதிவு துறை தலைவர் அதிரடியாக ரத்து செய்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்திரப்பதிவை மோசடியாக பத்திரப்பதிவு செய்ததாக கூறி அந்த பத்திரப்பதிவானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.